கர்நாடகாவில் உள்ள மூகாம்பிகை கோயிலில் நடிகர் சூர்யா, ஜோதிகா சாமி தரிசனம் செய்திருப்பதுடன் சிறப்பு யாகமும் நடத்தி வந்தனர். வாழ்க்கையில் சந்திக்கும் தடைகளில் இருந்து விலகவும் எதிரிகளை வீழ்த்தவும் நடத்தப்படும் சண்டி யாகம் நடத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமீபத்தில் கோவில் பக்கம் திரும்பியுள்ள சூர்யா குடும்பம் குறித்து பல விஷயம் பேசப்பட்டு வருகிறது. சூர்யா நடிப்பில் வெளியான கங்குவா திரைப்படம் மிகவும் எதிர்பார்த்த நிலையில் அந்த எதிர்பார்ப்பை துளியும் பூர்த்தி செய்யவில்லை என்றும் கூறப்படுகிறது. படம் வெளியானதில் இருந்து கலவையான விமர்சனம் பெற்ற நிலையில் இப்போது படத்திற்கு போட்ட பட்ஜெட் எடுக்குமா என்ற சந்தேகத்திலும் திரைப்படத்தை எடுத்த தியேட்டர்களும் பெரிய அளவில் பாதிப்பை சந்தித்திருப்பதாக கோலிவுட் வட்டாரத்தில் பேச்சுக்கள் எழுந்துள்ளன. அடுத்ததாக சூர்யா கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று கர்நாடகாவில் உள்ள கோவிலுக்கு சூர்யாவும் ஜோதிகாவும் சென்று வந்தனர். இன்று சூர்யா இல்லாமல் ஜோதிகா மட்டுமே திருப்பதி கோயிலுக்கு தனியாக சென்று சாமி தரிசனம் செய்துள்ளார். ஒரு பக்கம் சூர்யா பொள்ளாச்சியில் உள்ள மாசாணியம்மன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். இப்படி தொடர்ச்சியாக கோவில் பக்கமே செல்வதே சூர்யா குடும்பத்திற்கு நெருக்கமான பிரபல ஜோதிடர் சொன்ன அறிவுறுத்தல் தான் என கூறப்படுகிறது. முக்கிய காரணமாக சொல்லப்படுவதும் கடந்த 10 படத்தில் சூர்யாவுக்கு எதுவும் ஓடவில்லை என்பதுதானா. ஆதவன், அயன், சிங்கம் வரை சரியான பாதையில் பயணித்த சூர்யாவுக்கு அதன் பிறகு ஜெய்பீம், சூரரை போற்று உள்ளிட்ட கடைசி 10 படங்களின் பாதை தவறியதாலே இப்போது வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பது போல இடதுசாரி சித்தாந்தத்திலும் தேசியத்திற்கு எதிராகவும் கருத்துக்களை கூறியது அன்றைய அரசியல்வாதிகளுக்கு ஆதரவாக இருந்தது என்று சூர்யாவுக்கு எதிராக திரும்பியுள்ளது. சூர்யாவின் கங்குவா படம் தோல்வியை சந்தித்த நிலையில் அடுத்தடுத்த படம் வெற்றி பெற வேண்டும் என்றும் இப்போது அடுத்ததாக ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் நடிக்க இருந்தார். ஆர்ஜே பாலாஜியும் சமீபத்தில் ஒரு கருத்தை தெரிவித்து சிக்கலில் சிக்கினார். சூர்யா அவருடன் இணைவதால் மேலும் தனது படத்திற்கு அடி விழும் என யோசித்து இனி ஒரு போக்கில் போகக்கூடாது என்ற அறிவுரையை ஏற்று ஜோதிடரை பார்த்துள்ளார் சிவகுமார். ஜோதிடர் அறிவுறுத்தியது சூர்யா குடும்பம் தமிழகத்தில் உள்ள மொத்தம் 66 கோவிலுக்கு செல்ல வேண்டும் என ஜோதிடர் கூறியிருக்கிறாரா. அப்படி சென்றால்தான் அந்த ஆற்றல்கள் மாறும் எனவும் கூறியுள்ளாராம். இதனை ஆரம்பத்தில் மறுப்பு தெரிவித்த சூர்யா ஜோதிகா கடவுள் மீது நம்பிக்கை இல்லை என்றும் இப்போது கோவிலுக்கு போனால் மேலும் பொதுவெளியில் சிக்கலாம் என மறுப்பு தெரிவித்துள்ளார்களா. இதில் சிவகுமார் தலையிட்டு இப்போதாவது என் பேச்சை கேளுங்கள் என கூறி அறிவுரை வழங்கியதை அடுத்து கோவிலுக்கு சென்று வருகிறார்களாம் இருவரும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.